கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் பார்க்க போறோம். திருக்குறள்ல அறத்துப்பால்ல இல்லறவியல்ல இருக்கக்கூடிய Poraiyudaimai அப்படிங்கிற அதிகாரத்துல உள்ள திருக்குறள்களை தான் நாம இப்போ பார்க்க போறோம். பொறையுடைமைனா என்ன? பொறுமையா இருக்கிறது, சரியா? பொறுமையா இருக்கிறதால என்னென்ன பயன்கள், அடுத்து பொறுமையா இருக்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத இந்த குறள் வழியாக நாம பார்க்க போறோம். குறள்களை பார்க்கலாமா? முதல் குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதோட விளக்கம் என்னன்னா, அகழ்வார்னா யாரு? தோண்டுபவர். நிலத்தை தோன்றவங்களை நிலம் வந்து பொறுமையா பொறுத்துக்கிடுது. அது போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இகழ்வார்னா யாரு? இகழ்ந்து பேசுறவங்களை, நம்மளை இகழ்ந்து பேசுறவங்களை நாம பொறுத்துக்கிடணும். அப்படி பொறுத்துக்கிட்டோம்னா அது வந்து தலை சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரியா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை தோண்டுபவரையும் நிலமானது பொறுத்துக்கிடுது. அது போல நம்மளை இழிவா பேசுறவங்களையும் நம்ம பொறுத்துக்கிட்டோம்னா அதுதான் தலை சிறந்த பண்பு அப்படின்னு முதல் குறள்ல சொல்லியிருக்காங்க. நிலமானது தன்னை தோண்டுபவரையும் பொறுத்து கொள்வது போல தம்மை இகழ்ந்து பேசுவோரையும் பொறுத்து கொள்வது தலை சிறந்த பண்பாகும். சொற்பொருள் பார்க்கலாம். அகழ்வார் அப்படின்னா தோண்டுபவர், இகழ்வார் அப்படின்னா இகழ்ந்து பேசுபவர், பொறுத்தல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல், தலைனா சிறந்த பண்பு. இலக்கண குறிப்பு பார்க்கலாம். பொறுத்தல் அப்படின்னா தொழிற்பெயர், அகழ்வார் இகழ்வார் அப்படின்னா வினையாளனையும் பெயர். ரெண்டாவது குறள், பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. அதாவது பொறுத்தல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல், சரியா? இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த தீமையை, மறத்தல் அப்படின்னா அப்பொழுதே மறந்து விடுதல். பொறுத்தல் பொறுத்து கொள்ளுதல், இறப்பினை பிறர் செய்த தீமையை பொறுத்துக்கிடுறது என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. அதாவது பிறர் செய்த தீமையை பொறுத்து கொள்வது சிறப்பானது, அதை விட சிறப்பானது என்னது? அதனை அதை வந்து நம்ம உடனே மறந்துடுது, சரியா? பிறர் செய்த தீமையை நம்ம உடனே மறந்துட்டோம் அப்படின்னா அது பொறுத்தலை விட சிறந்தது, சரியா? விளக்கம் பார்க்கலாமா? ஒருவன் செய்த தீமையை பொறுத்து கொள்வது சிறந்தது, அதை விட சிறந்தது அப்பொழுதே அதனை மறந்து விடுதலாகும், சரியா? ஒருத்தர் நமக்கு தீமை செய்தாங்க அப்படின்னா அதை வந்து பொறுத்துக்கிடுறது சிறந்தது, அதை விட சிறந்தது எது? அதை உடனே நம்ம மறந்துடுறது. சொற்பொருள் பார்க்கலாமா? பொறுத்தல் பொறுத்து கொள்ளுதல், இறப்பினை பிறர் செய்த தீமையை, மறத்தல் அப்பொழுதே மறந்து விடுதல், சரியா? இலக்கண குறிப்பு, மறத்தல் பொறுத்தல் தொழிற்பெயர், நன்று குறிப்பு வினைமுற்று. அடுத்த குறள் பார்க்கலாமா? இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. அதாவது இன்மையுள் இன்மை அப்படின்னா இன்மைனா என்னது? வறுமை. வறுமையுள் வறுமை, வறுமையுள் வறுமை எது? விருந்தொரால் அப்படின்னா விருந்தினரை, ஒரால் அப்படின்னா தவிர்க்கிற நிலை, சரியா? விருந்தினரை தவிர்க்கிற நிலை வறுமையுள் பெரிய வறுமை, சரியா? வன்மையுள் வன்மை, வன்மைனா என்ன? வலிமை. வலிமையில் பெரிய வலிமை எது? மடவார் பொறை. மடவார்னா அறிவற்றவர், அறிவற்றவர்களோட தீங்குகளை பொறுத்துக்கிறது தான் வலிமையில் பெரிய வலிமை, சரியா?
பொறை, பொறைனா பொறுத்துக்கிறது. சரியா? விளக்கம் பார்க்கலாமா? விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமையாகும். அதுபோல அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும். சொற்பொருள் பார்க்கலாமா? இன்மை அப்படின்னா வறுமை, வன்மை அப்படின்னா வலிமை, ஒரால் அப்படின்னா தவிர்த்தல், மடவார் அப்படின்னா அறிவற்றார். இலக்கண குறிப்பு: விருந்து அப்படிங்கிறது பண்பாகு பெயர், ஒரால் பொறை அப்படிங்கிறது தொழிற்பெயர். அடுத்த குறள் பார்க்கலாமா? நிறையுடைமை நீங்காமை வேண்டின் Poraiyudaimai போற்றி ஒழுகப்படும். நிறைனா என்னது? சால்பு. அதாவது நிறைனா என்னது? நிறைஞ்சி இருக்கிறது. சரியா? நற்குணங்கள் நிறைஞ்சி இருக்கிறது. சரியா? நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால், நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டுமானால் Poraiyudaimai போற்றி ஒழுகப்படும். பொறுமையா இருக்கணும், நம்ம பொறுமையை கடைபிடிக்கணும். சரியா? ஒழுகப்படும் அப்படின்னா கடைபிடித்தல். விளக்கம் பார்க்கலாமா? நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும். சொற்பொருள்: நிறை அப்படின்னா சால்பு. இலக்கண குறிப்பு: நீங்காமை அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர், போற்றி அப்படின்னா வினையெச்சம். அடுத்த குறள் பார்க்கலாமா? ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. அதாவது ஒருத்தாரைனா என்ன? தண்டித்தவரை. சரியா? ஒன்றாக ஒரு பொருட்டாக, வையாரே வைக்க மாட்டார். சரியா? வைப்பர் அப்படின்னா மனசுக்குள்ள வைப்பாங்க. பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து, அதாவது ஒருத்தாரைனே ஒரு தவறு செய்தவங்களை தண்டித்தவங்களை பெரியவர்கள் வந்து ஒரு பொருட்டா நினைக்க மாட்டாங்க. ஆனா பொறுத்தாரை, ஒரு தவறு செஞ்சவங்கள மன்னிச்சிடுறாங்க ஒருத்தங்க அப்படின்னா அவங்கள தன்னோட மனசுக்குள்ள பொன்போல் பொதிந்து வைப்பார். சரியா? பொன்போல் மனசுக்குள்ள வச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறத தான் இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டித்தவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனத்துள் வைத்துக் கொள்வர். ஒருத்தாரை அப்படின்னா தண்டித்தவரை ஒன்றாக ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பர், மனத்துக்குள் வைத்துக் கொள்வர். இலக்கண குறிப்பு: ஒருத்தார் வினையாளனையும் பெயர், பொதிந்து அப்படிங்கிறது வினையெச்சம். அடுத்த குறள் பார்க்கலாமா? ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். ஒருத்தர் ஒரு தீமையான விஷயம் செய்யறாங்க, அவங்கள பொறுத்துக்கிடுறவங்களுக்கு வாழ்நாள் முழுக்கும் அவங்களுக்கு புகழ் கிடைக்கும். ஆனா உடனே தண்டனை கொடுத்துட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் கிடைக்கும். சரியா? ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், தண்டித்தவருக்கு ஒருத்தார்னா தண்டித்தவரா, தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் கிடைக்கும். ஆனா பொறுத்தவங்களுக்கு, பொறுமையா இருந்தவங்களுக்கு, அவங்க செய்த தீங்க பொறுத்துக்கிட்டவங்களுக்கு பொன்றும் துணையும் புகழ்.
உலகம் உள்ள வரைக்கும் அவங்களோட புகழ் நிலைத்து இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த குறளோட விளக்கம். சரியா? பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவர்க்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிட்டும். அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும். பொறுத்தார் அப்படின்னா தவறு செய்தவரை தண்டித்தவர். பொறுத்தார் அப்படின்னா தவறை பொறுத்து கொண்டவர். பொன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை. இலக்கண குறிப்பு: ஒருத்தார் பொறுத்தார் ரெண்டுமே வினையாளனையும் பெயர்கள். சரியா? அடுத்த குறள், திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத, செய்யத்தகாத செயல்களை தற்பிறர் அப்படின்னா பிறர் நமக்கு செய்தாலும், சரியா, செய்து நோனொந்து அதனால நம்ம துன்பப்பட்டு வருத்தப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாலும் அதற்காக அவங்களுக்கு தீமையான செயல்களை செய்யக்கூடாது. சரியா? அதனால அறநல்ல செய்யாமை நன்று, அதாவது அரண் அல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பது நல்லது. சரியா? செய்யத்தகாத துன்பச் செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை எவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது. சொற்பொருள்: திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத, நோனொந்து துன்பத்திற்கு வருந்தி. இலக்கண குறிப்பு: தற்பிறர் அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை. செய்யினும் அப்படின்னா இழிவு சிறப்புமை. நொந்து அப்படின்னா வினையெச்சம். அரண் திறன் அப்படிங்கிறது ஈற்றுப்பொலிகள். சரியா? அடுத்த குறள் பார்க்கலாமா? மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்றுவிடல். மிகுதியான் அப்படின்னா மனச்செருக்கால், ஆணவத்தால் அப்படின்னு சொல்லுவாங்களா, ஆணவத்தால ஒருத்தர், ஆஹ் மிக்கவை அப்படின்னா தீமை. சரியா? ஆஹ் ஆணவத்தால ஒருத்தர் தீமையான செயலை ஒருத்தருக்கு செய்யறாங்க, செய்தாரை, சரியா, செய்யறாங்கன்னா தாம் தம் தகுதியான் வென்று விடல். அதை வந்து நம்ம எப்படி வெல்லணும்? ஒருத்தங்க நமக்கு தீமை செய்ய வராங்க அப்படின்னா நம்ம பொறுமையால நாம அவங்கள வெல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியான் அப்படின்னா பொறுமையால். சரியா? செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் அப்படிங்கிறதா இந்த குறளோட விளக்கம். மிகுதியான் அப்படின்னா மனச்செருக்கால், மிக்கவை அப்படின்னா தீமை, தகுதியான் அப்படின்னா பொறுமையால். இலக்கணம் குறிப்பு பார்க்கலாமா? செய்தாரே அப்படின்னா வினையாளனையும் பெயர். விடல் அப்படின்னா அல்ஈற்று வியங்கோள் வினைமுற்று. அடுத்த குறள் பார்க்கலாமா? துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோற்கிற்பவர். துறந்தாரின் அப்படின்னா துறந்தார்னா யாரு? பற்றினை விட்டவர். சரியா? இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர். துறந்தாரின் தூய்மை உடையார், அதாவது துறந்தார் யாரு? பற்றினை விட்டவர், தூய்மை உடையவர். சரியா? அதாவது பற்று இல்லாம இது மேலே பற்று இல்லாம இருக்கிறவங்கள தூய்மை உடையவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இறந்தார் வாய், இறந்தார் வாய்னா என்னது? இறந்தார்னா வரம்பு கடந்தவர். ஆஹ் வரம்பு கடந்தவர் வாய் இன்னா சொல், வரம்பு கடந்தவரோட வாயிலிருந்து வர இன்னா சொல் தீய சொற்களை நோற்கிற்பவர். நோற்கிற்பவர்னா பொறுத்து கொடுத்தவங்க. சரியா? வரம்பு கடந்தவரோட வாயிலிருந்து வரக்கூடிய தீய சொற்களை பொறுத்துக்கிடுறவங்க பற்றற்ற துறவியர் இருப்பாங்களா, அந்த துறந்தவரோட தூய்மையை விட மேலானவர். சரியா? அவங்களோட தூய்மையை விட இவங்க வந்து மேலானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரே பற்றற்ற துறவியரினும் மேலானவர். சரியா? துறந்தார் அப்படின்னா பற்றினை விட்டவர், இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர், இன்னா அப்படின்னா தீய, நோக்கிற்பவர் அப்படின்னா பொறுப்பவர். இலக்கண குறிப்பு பார்க்கலாமா? இறந்தார், துறந்தார், நோக்கிற்பவர், இது மூணுமே வினையாளனையும் பெயர். இன்னா சொல் அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்த குறள் பார்க்கலாமா? உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். உண்ணாது நோற்பார் என்னது? நோற்பார்னா நோன்பு மேற்கொள்றவங்க, சாப்பிடாம நோன்பு மேற்கொள்றவங்க, மேற்கொள்ற பெரியவர்கள். சரியா? பெரியர். பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். பிறர் ஒருத்தங்க இன்னா சொல் தீய சொல்ல சொல்றாங்க, அவங்கள பொறுத்துக்கிடுறவங்களுக்கு பின்னாடிதான் நோன்பு இருக்கிறவங்க. சரியா? உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் ஆவார். சரியா? நோற்பார் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர், இன்னா சொல் அப்படின்னா தீய சொல். இலக்கண குறிப்பு பார்க்கலாமா? உண்ணாது அப்படின்னா வினையெச்சம். இந்த பத்து குறள்லையுமே நாம பொறுமையா எப்படி இருக்கணும், பொறுமையோட சிறப்பை பத்தி பார்த்திருக்கோம். நாமளும் பொறுமையா இருந்து சிறப்பா வாழ்வோம். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.